Drew McIntyre back ஸ்டேஜ்லேருந்து மெயின் ரிங்க்கு என்ட்ரன்ஸுக்கு வருகிறார். வந்து அதுக்கப்புறம் ரிங்குள்ளே ஏறி நாங்கள் ரெசில் மெனியாவில் மோதுறதுக்கு பிரார்த்தனை செய்த அத்தனை WWE ஃபேன்ஸுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். எலிமினேஷன் சேம்பரில் மிகப்பெரிய வெற்றி பெறும் வேண்டின அத்தனை ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த எலிமினேஷன் சேம்பரில் பல காயங்கள் இருக்குது எனக்கு. ஆனால் என்ன மருத்துவர்கள் வந்து ரெசில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஒன்றும் cm punk கிடையாது. சின்னோண்டு அடிப்பட்ட உடனே நான் ரெசில் மேனியாவுக்கு போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. நான் சிஎம் பங்கை போல் ஓடி ஒளியிற ஆள் கிடையாது. நான் கண்டிப்பாக ரெசில்மேனியா போவேன். ரெசில்மேனியாவில் செத்ரோலின்ஸை எதிர்த்து விளையாண்டு சாம்பியன் ஆவான். அதுக்கு seth Rollins இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும். seth Rollins நான் வரவேற்கிறேன். இங்கே ரிங்க்கு வருமாறு நான் அழைப்பு விடுறேன். மெக்கன்டயர் seth Rollins அழைக்கிறார். seth Rollins வர்றார். seth Rollins வந்த உடனே சொல்கிறார், ரெசில்மேனியாவில் உனக்கு எதிராக இருக்கிற மிகப்பெரிய தடையை நான் தான், நான் என்ன ஜெயிச்சா நீ சாம்பியன் ஆகலான்ற மாதிரி சொல்கிறாரு. மெக்கன்டயர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து ஸ்மாக் டவுனில் பிளட் லைன் கூட நடக்கிற ஃபியூடில் நீ கலந்துக்க வேண்டாம். பிளட் லைனில் கோடிக்கு சப்போர்ட் பண்ணி பிளட் லைனுக்கு எதிராக நீ போக வேண்டாம். ஏன்னா ரெசில்மேனியாவில் நம்மளோட மேட்ச்சில் பிளட் லைன் நீ உள்ற வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னோட சாம்பியன் ஆகும் கனவை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெக்கன்டயர், நீ எல்லாம் சொல்கிறது சரிதான், நீ சொல்கிறது சரியாக தான் இருக்கு, நான் யோசிக்கிறேன். ஆனால் நீ சொல்கிறது சில சமயத்தில் தப்பாகவே நடக்கும், அதை நீ யோசிக்கணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உனக்கு எனக்கும் சாம்பியன் மேட்சஸ்ன்றதை தாண்டி இந்த பிளட் லைன் அகற்றுறது தான், பிளட் லைனை வெளியேற்றுறது தான், தோக்கடிச்சு அனுப்புறது தான் என்னோட முக்கிய குறிக்கோளாக இருக்கும். பிளட் லைன் நம்ம மேட்ச்சில் தலையிடுறாங்களோ தலையிடலையோ, ஆனால் வந்து பிளட் லைனை நான் இந்த ரெசில்மேனியாவில் தோக்கடிக்கிறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச முயற்சி செய்வேன். உன்னோட மேட்ச்சு என்னோட மேட்சுன்றதெல்லாம் நம்ம அடுத்த பட்சம் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ரெசில்மேனியாவில் பிளட் லைன் தான் வெளியேற போகுது. உன்னை போல் சுயநலவாதி நான் ஒன்றும் கிடையாது.